july 1 அப்புறம் நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணவே முடியாது. ரொம்ப பெரிய சேஞ்ச் வந்து வந்திருக்கு. ஜியோ சிம்மை ஏர்டெலுக்கு போர்ட் பண்ண முடியாது, ஏர்டெல் சிம்மை ஜியோவுக்கு போர்ட் பண்ண முடியாது, இல்லை விஐயை பிஎஸ்என்எலுக்கு போர்ட் பண்ண முடியாது, பிஎஸ்என்எல்லை விஐக்கு போர்ட் பண்ண முடியாது. நீங்கள் வேறு வேறு சிம்மை யூஸ் பண்ணுறீங்கனாக்கா ஒரு சிம்மிலேருந்து நீங்கள் வேறு ஒரு சிம்முக்கு வந்து போர்ட்டே இனிமேல் பண்ண முடியாது. ஸோ அது எதனாலன்றதை வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எதுக்காகன்னா தெளிவாக சொல்கிறேன். இந்த ரூல்ஸை கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னாக்கா Telecom Regulatory Authority of India TRAI என்றவங்க தான் இது வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ட்ரையோட நியூ ரூல்ஸ் படி ஒரு யூசர் புது சிம்மை வாங்கிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சிம்மை பிடிக்காம வேற ஒரு சிம்முக்கு வந்து போர்ட் பண்ணலாம். இப்போ ஏர்டெல்லேருந்து ஜியோ, ஜியோவிலேருந்து ஏர்டெல் அந்த மாதிரி போர்ட் பண்ணலாம்னு நினச்சாக்கா அது இனிமேல் கண்டிப்பாக முடியாது. நீங்கள் அந்த மாதிரி போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா ஒரு 7 நாள் கிட்ட நீங்கள் வந்து காத்திருக்கணும். அப்போ தான் இது வந்து நீங்கள் வந்து போர்ட் பண்ண முடியும். இந்த ரூல்ஸை வந்து ட்ரை, அதாவது Telecom Regulatory Authority of India எதுக்காக கொண்டு வந்தாங்கனாக்கா, நம்ம சிம்மை வந்து நம்மளுக்கே தெரியாமல் இந்த சைபர் ஃப்ராடுக்கிட்ட நம்ம சிம்மையும் நம்ம நம்பரையும் வந்து பாதுகாக்கிற விதமாக தான் இது கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ உங்களுக்கு தெரியாமலே உங்கள் சிம்மை வந்து வேற ஒரு ஆப்ரேட்டருக்கு வந்து போர்ட் பண்ணி உங்கள் சிம் மூலியமாக அவங்க வந்து ஸ்கேம் பண்ணுவாங்க. நிறைய பேர் காசு ஏமாத்துறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள பிடிக்கும் போது மாட்ட போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா உங்கள் நம்பர் வச்சு தானே அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணுன்றதுக்கு விதமாக தான் இவங்க வந்து இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்கள் சேஃப்டிக்காக தான் இந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் நீங்கள் சிம் போர்ட் பண்ணணுன்னாக்கா உங்களுக்கு ஒரு OTP verification வரும். அது மூலயமா தான் நீங்கள் வந்து சிம் போர்ட் பண்ண முடியும். நார்மலாக நீங்கள் வந்து சிம் போர்ட் பண்ணவே முடியாது. ஸோ இது வந்து கொஞ்சம் சிக்கல் தான். நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா ஒரே ஃபோனில் வந்து ஒன்று ஜியோ ஒன்று ஏர்டெல் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒன்று வேலை செய்யலைன்னா கூட நீங்கள் வந்து அதை போர்ட் பண்ண கொடுத்துட்டு ஒரு 7 நாளுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்ச நெட்ஒர்க்கில் வந்து நீங்கள் வந்து போர்ட் பண்ணிக்கலாம். அது வரையும் நீங்கள் வந்து இந்த பேக்கப்க்கான இந்த சிம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாரெல்லாம் வந்து சிம் போர்ட் பண்ணலான்னு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள், புரிய வைங்க. இப்போ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சாக்க லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.